ஹாய் வியூவர்ஸ், வாங்க சுற்றுலா பொருட்காட்சிக்கு போகலாம். சென்னை மக்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய போக்கிடம் இருந்தாலும் இந்த மாதிரி சுற்றுலா பொருட்காட்சி போடுறப்ப பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக மக்கள் வெள்ளம் திரண்டுட்டே இருக்கும். இது வந்துட்டு விடுமுறை நாட்களில் வந்து காலையில் 11 மணிலேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க. மற்ற நாட்களில் வந்துட்டு 3 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கும். ஒரு ஒருத்தரும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஸ்பாட் எதுன்னு சொன்னீங்கன்னா இந்த ட்ரேட் ஃபேர்ன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு உலக சுற்றுலா பொருட்காட்சி தான். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பெரியவங்களுக்கு 40 ரூபாய், சின்னவங்களுக்கு 25 ரூபாய். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் சுற்றலாம் அப் டு 9 o'clock வரைக்கும். ஆனால் ஒன்று ஒன்றும் கலைநயத்தோடு இருக்கும். நம்ம பார்க்குறது வந்து தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் தயாரிச்சிருக்கிற ஆவின் பால் மூலிமா என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்குதுன்றதை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது நம்ம நாட்டு இளைஞர்களின் விளையாட்டை வந்து பிரதிபலிக்கிற வகையில் இது நம்ம களம் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக இந்த ஸ்டாலை வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இளைஞர்களே நாங்கள் இருக்கிறோம், வாருங்கள், தோள் கொடுப்போம், வெற்றி வாகை சூடுவோம் என்றதுக்காக இளைஞர்களுக்கு உண்டானது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறை கைதிகளால் செய்யப்படக்கூடிய பொருட்களை வச்சு யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அந்த பொருட்கள் வந்துள்ள காசு வந்து அவங்களுக்கு போய் சேரும். பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருந்தது. தோல் வச்சு உற்பத்தி பண்ணியிருக்காங்க, கதர் ஆடைகள் வச்சுருக்காங்க, எண்ணெய், சோப்பு, இந்த மாதிரி கைதிகள் சொல்லிட்டு உள்ளே போனால் அவங்களே நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு வெளி உலகத்துக்கு அனுப்புவாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஒரு மனிதன் தவறு நேர்ந்து விட்டால் அவன் அதிலே இருக்கக்கூடாது, அதுலேருந்து விடுபட்டு அவனுக்கு தொழில் செய்யணும். அவன் வெளியில் போனால் அவனை வந்து அவனையும் அவன் சார்ந்தவங்களும் வாழணுன்றதுக்காக இது பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கடல் சார்ந்த துறை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலில் போனால் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது, கப்பல் இருக்குது, கப்பல்லேருந்து ஒரு ஆபத்து வந்தால் எப்படியெல்லாம் இது பண்ணணும்ன்றதெல்லாம் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு ஏன் பேசுகிறப்ப எதுக்கு இது பண்ணி, அதனால வந்துட்டு இது பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு வந்து நேர்த்தியாக இருக்குதுன்றது வந்துட்டு ஒரு ஒரு கப்பலும் கப்பல் கட்டுமானத்தையும் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மீன் வந்துட்டு கண் கொள்ளா காட்சிங்க. சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ இந்த மீன்களை பார்த்துட்டே இருந்தாலே போதும். கடவுள் வந்து இந்த மீன்களுக்கு மட்டும் உடை எப்படி இந்த அளவுக்கு அலங்காரமாக கொடுத்துருக்காங்க, ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒருவரும் வண்ண வண்ண மீன்களாக வந்து நம்மளை வந்து கொள்ளை கொள்வது எப்படின்றது வந்து இந்த இறைவன் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் இந்த காட்சியை யார் ஒருத்தர் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து தன் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் விலகி சந்தோஷத்தை உண்டு பண்ணுன்னு சொல்றதுல வந்து தப்பெல்லாம் கிடையாது. உண்மையாவே இது உண்மைதான். அதனால வந்து நம்ம என்ன ஏதுன்றது இல்லாம மகிழ்ச்சியாகவும், தன்னை சந்தோஷப்படுத்திக் கொள்ளவும், தன் குடும்ப சூழ்நிலையெல்லாம் அப்பாற்பட்டு இந்த பொருட்காட்சிக்குள்ள வந்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்துட்டு சந்தோஷம்ன்றது அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கொட்டி கிடக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம் என்றது அந்த அளவுக்கு இதுவானது. இங்கே பாருங்க, குட்டி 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 மீன் தான், கண்ணுக்கே தெரியாதது. ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்மளாம் கொஞ்சம் தூரம் நடந்தாலும், கொஞ்சம் தூரம் ஓடுனாலும், கொஞ்சம் தூரம் குதிச்சாலும் நம்ம உக்காந்துருவோம். ஆனால் இந்த மீன்கள் வந்து எந்த நேரமும் இதே மாதிரி சுற்றிட்டே இருக்கு பாருங்க. கண்கொள்ளா காட்சி. அழகு, அழகு, அழகு. இந்த மீன்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு அழகு பாருங்களேன். ஸோ இங்கேயே நின்றுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ரசிக்கிறத வந்து சொல்லத்துக்கு வார்த்தைகளே கிடையாது. ஒரு ஒரு மீனும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்குது. இந்த ட்ரெஸ் எல்லாம் யாராலையுமே வந்து நிர்ணயிக்கவே முடியாது. கடவுளுடைய இது. இது பாருங்க, இந்த மஞ்சள் மீன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ரொம்ப இது பாருங்க, கடல் ட்ரெஸ் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஆனா உயிரினம் ஒன்று தான். அந்த உயிரினத்துக்கு வந்துட்டு எப்படி இந்த மீன் பாருங்க, யாருமே பார்த்தே இருக்க முடியாது. இந்த மீனை தலையில எவ்வளோ பெரிய கொண்டை போட்டுட்டு இருக்குது பாருங்க. இந்த மீன் வந்து பொன் மீன், பொன் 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 தக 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 தகன்னு ஜொலிக்கிறாங்க இவங்கெல்லாம். ஸோ இவங்களெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறப்ப கூட சாப்பாடே வேண்டாம், அங்கேயே உக்காந்துடலாம் போல இருக்குது. இயற்கை கொடுத்த கொடை. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு விதமான மீன் தான். இதில் ஒரு ஜெல்லி மீனும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கடல் பாசிகள். கடற்பாசிகளுக்குள்ளார இந்த மீனை வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி தொட்டி மாதிரி அழகாக இருக்குது. இந்த அடடாடா என்னதான் சொல்கிறதுன்னே தெரியல பாருங்கள். இந்த அளவுக்கெல்லாம் கலரில் வச்சுட்டு மக்களை மயக்க முடியுமான்னு கேட்டால், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சியில் தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு கலர்ஃபுல்லான மீன்களை பார்க்க முடியும். இயற்கை எங்கெங்கேயோ கொட்டி கொட்டி இருந்தாலும், ஆனால் ஒரு சில இடத்த நம்ம வந்து தேர்ந்தெடுத்து பார்க்கக்கூடியது எதுனா அது வந்து சுற்றுலா பொருட்காட்சி தான். ஸோ ரொம்ப நைஸ். இந்த டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில் வரதுக்கே இல்லை. இந்த மீன்களை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. என்ன இங்கே பாருங்கள், இது ஒரு ஜெல்லி. இது வந்து வௌவால் இதுதான் முன்னாடி பார்த்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீழே இருக்கிறதெல்லாம் கூட ஒரு மீன் வகையை சேர்ந்தது தான். கடற்பாசிகள். ரொம்ப நாள் ஆகிட்ட உடனே அப்படியே கல் மாதிரி ஆகிடுறாங்க பாருங்கள். சங்கு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்கெல்லாம் வந்துட்டு. எவ்வளோ இருக்கு அழகாக இருக்குது பாருங்கள். சிப்பி, சங்கு இந்த மாதிரி வகையை சேர்ந்தவங்க தான். இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு இல்லை, கேட்குறதுக்கு இல்லை, கண்கொள்ளா காட்சி. சொல்லிகிட்டே இருந்தால் கூட சரி, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எந்த அளவுக்கு வந்து இந்த மீன்களை வந்துட்டு இது பண்ணுறாங்கன்றதை வந்து அந்த அளவுக்கு நேர்த்தியாக காட்டிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த அளவுக்கு வந்துட்டு ரசனை ரசனை. இதெல்லாம் யாரும் படைக்கவே முடியாது. இயற்கையால் வந்தது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மீன். தலையில் என்னமோ ஒரு கவுத்துட்டு இருக்கிற இந்த வடிவேலு ஒரு படத்தில் கொண்டையை போட்டுட்டு வருவானே, அந்த மாதிரி இருக்குது இல்லை இந்த மீன். ஸோ விதவிதமான மீன்கள், கலர்ஃபுல்லான மீன்கள். இதுக்காகவே நிறைய நேரம் ஒதுக்கிட்டோம். ஏன்னா இது வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு மெய் மறக்க செஞ்சது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போன்னு சொல்கிற வரைக்கும் கூட போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு சுற்றி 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 இந்த மீனை வந்து பார்த்துட்டே இருந்தது வந்துட்டு நல்லா. அந்த காரணம் என்ன, திரும்பவும் இது மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு இல்லையா? இந்த பாருங்கள், இந்த மீன்கள் ஒரு வகை. ஆஹா! எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மீன் மீன் தாங்க. இந்த மீன் கிட்ட வந்துட்டு யாருமே எதுவுமே செஞ்சுக்கவே முடியாது. அழகாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட வந்து அந்த குள்ளரை வந்து செஞ்சுருக்கிற இது வந்து அதை விட அழகாக இருக்குது. தொட்டியை பராமரிக்கிறது அதை விட ரொம்ப இருக்கும். எப்படி தான் தெரியல பாருங்கள். எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது இந்த மீன்களை. இது பாருங்கள், இது குட்டி குட்டி குட்டியான மீன்கள். இதில் கூட கலராக இருக்குது. இங்கே ஒரு பெரிய மீன் கூட போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இறக்கை ஃப்ளைட் மாதிரி இருக்குது மீன். ஃப்ளைட் மாதிரியே இருக்குது. நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லோ, பிளாக்கு, டாட்ஸ், ஒயிட்டில் வந்துட்டு. இது வந்து ஆதி திராவிடர்களுடைய நலத்துறை. பார்க்குறப்பே வந்து வித்தியாசமாக இருந்தது. அதோட பெயிண்டிங் ஆகட்டும், அந்த டிசைன் ஆகட்டும், அந்த குடில் ஆகட்டும், ரொம்ப நல்லா இருந்தது. பார்ப்போம் உள்ளே என்னெல்லாம் இருக்குன்றதை வந்துட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து பழங்காலத்து ஆதி திராவிடர்கள் இது பண்ண மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து செஞ்சு விற்கிற வந்துட்டு தொழிலுக்கு உண்டான இது வந்து பொருட்களை வச்சுருக்கிறாங்க. இயற்கையாக கிடைக்கிறத வச்சு தான் இவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆதி திராவிடர்கள். இந்த பாருங்க, ஆசி மணி விற்கிறது வந்துட்டு வித்தியாசமாக இவங்களோட கை வேலையும் இவங்களோட மூளையும் யூஸ் பண்ணி இந்த மணியை கோர்த்து இந்த மணியை வந்து விற்கிறாங்க. இந்த மணியை வந்து எப்படி தான் கோப்பாங்கன்னு தெரியல. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ருத்ராட்சம் நல்லா இருந்துச்சு. பவழம் இருக்குது. ருத்ராட்சம், பவழம், அப்புறம் வந்துட்டு கையில் போட்டிருக்கிற பிராஸ்லெட்டு, படிங்க லிங்கங்கள், இந்த வேலு, ருத்ராட்சம் பாருங்க, படிக மாலை ருத்ராட்சம்.
இந்த ட்ரோனை வச்சுட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. பழைய காலத்து மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இந்த இசை கருவிகளையும் இசையோடையும் எப்படி இருந்தாங்கன்றதை வந்துட்டு ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. நாட்டுப்புறத்தில் வந்துட்டு என்னென்ன நாட்டுப்புற கலைகளுக்கு உண்டான இசை வாத்தியங்கள் அதை வந்து எந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு தேன், இந்த வந்து இயற்கையாக கிடைக்கிற அத்தனையுமே இந்த ஆதி திராவிடர்கள் மலைவாழ் மக்கள் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மலைவாழ் மக்களுடைய குழந்தை எவ்வளோ ஆரோக்கியமாக உக்காந்துட்டு இருக்குது பாருங்கள். எந்த விதமான எதுவுமே இல்லாமல் நான் வந்து ஒரு ஆதி திராவிடன் இந்த பறைசாற்றத்துக்காக அவங்களுடைய இது விளையாட்டு பொருளை வச்சுட்டு இருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த மாதிரி அரிய காட்சிகளை பார்க்குறதுக்கு SHORT'S 2DAYவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நல்ல நல்ல காணொளி மூலிமா நான் உங்களை பார்ப்பேன். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்த வீடியோக்காக உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களோட இதெல்லாம் சொல்லிக்க விரும்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ண நான் போடுற வீடியோ.